Welcome to Exams Daily YouTube channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்க அப்படின்னா T N T R B Polytechnic Lecturer வந்து அப்ளை ஆன்லைன் எப்படி செய்யறது அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறோம்.
இதுவரை நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா T N T R B ஓட அஃபிஷியல் வெப்சைட். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா direct recruitment of lecturer engineering non engineering in government polytechnic college for the year two thousand seventeen to eighteen online application. So இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஃபுல் டீடைல்டு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த டீடைல் நோட்டிஃபிகேஷன் வேணும் உங்களுக்கு அப்படின்னா இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுத்துருக்கும். ஸோ இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு அப்ளை ஆன்லைன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. புதிய செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து சிபிடி. ஸோ அது என்னைக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா first week of May twenty டுவெண்ட்டில தான் இதுக்குரிய இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு கிளிக் ஆன்லைன் அப்ளிகேஷன். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று ஆரம்பித்து என்னைக்கு முடியுது அப்படின்னா பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபது, அதாவது பிப்ரவரி பன்னிரெண்டு வரையும் உங்களுக்கு வந்துட்டு இந்த அப்ளை ஆன்லைன் வந்துட்டு அவைலபிள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அப்ளிகேஷன் லாகின் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல நியூ யூசர் அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்றீங்க அப்படின்னா நீங்க நியூ யூசர் கொடுக்கணும். இல்ல ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் கேண்டிடேட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நான் நியூ யூசர், ஸோ வந்துட்டு ஓப்பன் இன் நியூ டேப் கொடுத்து இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன தேவை டீட்டெயில்டு, ஸோ இது கூட ஃபீஸ் எவ்வளோ, ஸோ ஓபிஓசிக்கு வந்து அறநூறுபா, எஸ்சி எஸ்டிக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட், டிஃப்ரெண்ட் எபிலிட்டிக்கு வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்ற இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு டிக் கொடுத்தீங்க அப்படின்னா I have read and understand and agree to update by the above instructions அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட விண்ணப்பிக்கும் பதவி என்ன அப்படின்றது lecturer in government polytechnic college, உங்களோட நேம், அதாவது எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்ல இருக்கிற மாதிரி உங்களோட நேம், அப்புறம் உங்களோட நேஷனாலிட்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் உங்களோட ஏஜ், இந்த மாதிரி டீடைல், உங்களோட மெயில் அட்ரஸ், அதுக்கப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர். ஸோ உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் மொபைல் ஓடிபி இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலுக்கு வந்துட்டு ஓடிபி போயிருக்கும். ஸோ அந்த இதை வந்துட்டு இந்த டைமிங்குள்ள அந்த ஓடிபியை வந்துட்டு நீங்க போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த இடத்துல விண்ணப்பிக்கும் பாடம் என்ன அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு என்ன சப்ஜெக்டோ ஸோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு நம்ம ஸோ இதை டைப் பண்ணிட்டு நீங்க சப்மிட் கொடுத்துருங்க.
ஸோ சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா so dear applicant you have register successfully with your user I D கொடுத்துருக்காங்க அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலயமா நீங்கள் வந்துட்டு அப்ளை ஆன்லைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துலயே அவங்களுக்கு லாகினோட லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல போயிட்டு ஓப்பன் இன் நியூ டேப் கொடுத்தீங்க அப்படின்னா இதான் உங்களோட user I D and password. So இப்போ என்னோட யூசர் ஐடி போடுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு இது ரெண்டையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் லாகின் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உங்களோட ஓல்ட் பாஸ்வேர்ட் கேட்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பாஸ்வேர்ட் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ உங்களோட ஓல்ட் பாஸ்வேர்ட், ஸோ உங்களோட பாஸ்வேர்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அப்புறம் உங்களோட ஃபோட்டோ, அப்புறம் உங்களோட சிக்னேச்சர், உங்களோட டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரிவியூ பார்க்கலாம், அப்புறம் டிக்ளரேஷன், அடுத்து பேமெண்ட் செக்ஷன், அதுக்கப்புறம் டவுன்லோட் ஆஃப் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல டிக் கொடுத்துக்கோங்க. டிக் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட அந்த செவன் ப்ராசஸ் வந்து இங்கே இருக்குது. Personal details, education qualification, work experience, upload photo, upload signature, upload document and preview. So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸில் ஸோ நீங்கள் முன்னாடி ஏற்கனவே ஃபில் பண்ணியிருந்தது எல்லாமே அதுவாக ஃபில் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ஜெண்டர், அதுக்கடுத்து உங்களோட father's name and mother's name, அதுக்கப்புறம் உங்களோட நேஷ்னாலிட்டி, அப்புறம் நீங்கள் வந்துட்டு மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எஸ்னா எஸ், இல்லைன்னா நோ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ உங்களோட ஜாதி சான்றிதழ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ எஸ்னா என்ன கம்யூனிட்டி அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ ஏற்கனவே அரசு பணியில் இருக்கீங்களா அப்படிங்கன்னா எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ரிலீஜியன், ஸோ உங்களோட அடையாள சான்றிதழ்லாம் உங்ககிட்ட இப்போ என்ன இருக்குன்னா இப்போ இந்த ஆதார், ஸோ அதோட நம்பர், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெர்மனன்ட் அட்ரஸ், ஸோ அதை கொடுத்துருங்க. ஸோ கீழே வந்துட்டு அதே அட்ரஸ் தான் உங்களுக்கு இப்போ இருக்கிற கரண்ட் அட்ரஸும் அப்படின்னா so same as permanent address அப்படின்னு நீங்கள் டிக் கொடுத்துறீங்க அப்படின்னா அதே அட்ரஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு கன்சிடர் ஆகும். ஸோ இது வந்து தான் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. செகண்ட் ப்ராசஸ் என்னன்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து, டுவெல்த்து, அண்டர் கிராஜுவேட், அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுக்கணும். ஸோ சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் முடிச்சது எல்லாமே ஓகேனா அடுத்த next process work experience. Work experience வந்து உங்களுக்கு வந்துட்டு அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துருங்க. ஸோ அது இதுல வந்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ. ஸோ ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு சூஸ் ஃபைல் போய்க்கோங்க. சூஸ் ஃபைல் கொடுத்து பண்ணீங்க, திருப்பி அப்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ வந்துட்டு உங்கள் ஃபைல் வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அப்லோட் வந்துட்டு உங்களோட ஃபோட்டோ காமிக்கும். அப்படி ஃபைல் கரெக்டாக இல்லை அப்படின்னா என்ன எரரோ அது வந்துட்டு மேலே காமிச்சிட்டே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபோட்டோவை நீங்கள் வந்துட்டு கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுக்குறோம். ஸோ கொடுத்தோன்னா உங்களோட சிக்னேச்சர் கேட்கும். ஸோ அப்லோட் சிக்னேச்சர், ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா டென் கேபி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சூஸ் அண்ட் ஃபைல் போய்க்கோங்க. போயிட்டு உங்களோட சிக்னேச்சர் கொடுத்துக்கோங்க. ஸோ சிக்னேச்சர் கொடுத்ததுக்கப்புறம் அப்லோட் கொடுங்க.
அப்லோட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இமேஜ் வரும். ஸோ அப்லோட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சர்டிஃபிகேட்டை வந்துட்டு அப்லோட் பண்ணுறது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து community certificate, P S T M certificate, உங்ககிட்ட இருக்கிற அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்துட்டு அப்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சூஸ் ஃபைல் கேட்கும். சூ சூஸ் ஃபைலில் போயிட்டு இப்போ எஸ்எஸ்எல்சி அப்படின்னா எஸ்எஸ்எல் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்துட்டு அந்த இடத்துல டிக் கொடுத்துட்டு அப்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டாக்குமெண்ட் இப்படி இந்த மாதிரி அப்லோட் ஆகிடும். வரிசையாக கொடுத்து எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டோம். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. ஸோ சேவ் அண்ட் கண்டினியூ பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ப்ரிவியூ காட்டும். லாஸ்ட் அதாவது செவன்த் வந்துட்டு என்னன்னா ப்ரிவியூ. ஸோ நீங்கள் கொடுத்த எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அப்புறம் வந்துட்டு நீங்கள் கொடுத்த கல்வி தகுதி, அதுக்கப்புறம் உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கீங்க, ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வரும். வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல டிக் இருக்கு இல்லையா, உங்களோட டிக்ளரேஷன், இதை கொடுத்ததுக்கப்புறம் ப்ரொசீட் டு பேமெண்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ திரும்பவும் கேட்குது I accept the above declaration அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திருப்பி இந்த இடத்துல ஒரு டிக் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ சப்மிட் கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஆன்லைன் பேமெண்ட் எவ்வளோனா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். ஸோ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இதை டிக் பண்ணி I agree to term and condition to online payment. So இந்த மேக் பேமெண்ட் அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பேமெண்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட பேமெண்ட் ப்ராசஸ் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அவ்வளோதான் இந்த T N T R B polytechnic லெக்சரருக்கு இதுதான் அப்ளை பண்ணுற ப்ராசஸ். அதுக்கப்புறம் இப்போ மேக் பேமெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மேக் பேமெண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மேலே ஓகே கேட்கும். ஸோ ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு உங்களோட மேக் பேமெண்ட், ஸோ உங்களோட பில் அட்ரஸ், உங்களோட நம்பர், ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் டெபிட் பண்ண உங்களோட கார்டு டீட்டெயில்ஸ், எஸ்பிஐ இபே தான் வருது. ஸோ இதை போட்டு நீங்கள் உங்களோட இதை வந்துட்டு நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ பே நவுன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா இதுதான் உங்களோட பே பண்ணுற ப்ராசஸ். ஸோ உங்களோட ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா T N T R B polytechnic லெக்சரருக்கு வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற ப்ராசஸ். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த அப்ளை பண்ணுறதுக்குரிய லிங்க்கும் இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அதில் போய் நீங்கள் இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.